கதையின் தலைப்பு நட்பும் vs காதலும். ஒரு நாள் நட்பு மற்றும் காதல் இந்த இரண்டு அற்புதமான உணர்வுகள் ஒரு பூங்காவுக்கு சென்று போகிறார்கள். நட்பு வெறும் எளிதாக நடந்து கொள்கின்ற ஒருவன், ஆனால் காதல் மனதில் கலையாக்கி அந்த ஊரின் எல்லா பாதைகளிலும் சுற்றித் திரிகிறான். நட்பு சிரித்துக் கூறினான், நான் அப்பொழுது ஒரே நேரத்தில் ஒரு ஆபீஸில் நண்பர்களுடன் செல்பி எடுக்க முடியும். ஆனால் காதல், அவன் ஆபீஸில் இருந்தாலும் அவர் பரிசுக்காக போக்குவரத்து நெரிசலில் காத்திருக்கும்போது அவரது மனதைப் போல சரிசமம் கலக்கிறது. காதல் தன் கண்ணீர் பாய்ந்த கண்களில் நட்பை பார்க்கும்போது எப்படி நான் அடையாளம் காணவில்லை என்று கலங்கினான். நான் ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம் போல இருக்கின்றேன், அதற்கு பல பரிசோதனைகள், சுவாரஸ்யம், ஆனால் எப்போதும் முக்கியத்துவம். நீ என்னை காதலிக்கின்றாயா? நான் ஒரு ஸ்டிகருக்கு போதும். காதலின் அழகை புரிந்து கொள்வதற்கெல்லாம் நெருப்பான வினாடிகள், ஆனால் நட்பு அதுதான் உண்மையான போராட்டத்திற்கு முன்னேற்பாடாக இருக்கும் என்றாள் நட்பு. இந்த கதை அவற்றின் உணர்வுகளின் நுட்பத்தை எடுத்துக்கொண்டு, உண்மையில் நான் இரண்டையும் விரும்புகிறேன். இருப்பினும் மிச்சம் இதன் மையமாக சிரிப்பு தான். காதல் விலங்கான சிந்தனைகளுக்கு வழிகாட்டுவதற்கு நான் ஆகஸ்ட் வேண்டும் என்றாள். அது நட்பு மற்றும் காதல் சிரிக்கின்ற கதை.